செங்கல்பட்டு மாவட்டம் சிறுதாவூர் கிராமத்திற்கு உட்பட்ட பகுதியில் 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நிலமற்ற ஏழைகளுக்கு நிலம் வழங்குவது என்கிற திட்டத்தின் கீழ் இந்த கிராமத்தை சார்ந்த பட்டியல் சாதி மக்களுக்கு 53 ஏக்கர் நிலம் என்பது அண்ணா அவர்களால் வழங்கப்பட்டது. காலப்போக்கில் இங்கே நிறைய தண்ணீர் நிற்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிற காரணத்தினால் மக்களால் தொடர்ந்து ஆண்டுதோறும் விவசாயம் செய்ய முடியாத ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு இந்த நிலத்தை சட்டவிரோதமான முறையில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதாக சொல்லி ஒரு திருமண மண்டபத்தில் வைத்து இந்த நில உரிமையாளர்களிடமெல்லாம் மோசடியாக கையெழுத்து பெற்று தங்களுடைய பரணி ரிசார்ட்ஸ் என்கிற அவருடைய தோழிகள் உறவினர்கள் பெயரில் பட்டா மாறுதல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மோசடி பட்டா மாறுதல் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவனத்திற்கு வந்ததற்கு பிறகு 2007ஆம் ஆண்டு நேரடியாக நிலமீட்பு போராட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தினோம். அதை தொடர்ந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த எங்களை வரவழைத்து இந்த பிரச்சனையை ஒரு தீர்வு காணக்கூடிய வகையில் நீதிபதி சிவசுப்பிரமணியம் அவருடைய தலைமையில் ஒரு நபர் ஆணையம் என்பது அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் அமைக்கப்பட்டதே தவறு என்று சொல்லி சசிகலா தரப்பு உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்திருந்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் விசாரணை ஆணையம் செயல்படுவதற்கு தடையில்லை, வழக்கு நிலுவையில் இருக்கும் என்று சொல்லி அந்த மனுவை நிறுத்தி வைத்திருந்தார்கள். விசாரணை ஆணையம் 2010ஆம் ஆண்டே முழுமையாக விசாரணை செய்து இந்த பட்டா மாறுதல் என்பது மோசடியானது, இந்த நிலத்தை இது நிபந்தனையின் அடிப்படையில் மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை பட்டியல் சாதியினருக்கு வழங்கப்பட்ட நிலத்தை பட்டியல் சாதி அல்லாத ஒருவர் வாங்கினது சட்டப்படி செல்லாது, ஆகவே இந்த நிலத்தை அரசே கையகப்படுத்தி நிலமற்ற ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்கிற பரிந்துரையை வழங்கியது மட்டுமல்லாமல் இங்கே சிறுதாவூரிலே ஜெயலலிதாவுக்கு சொந்தமான ஒரு மிகப்பெரிய பங்களா என்பது இருக்கிறது, எல்லோருக்குமே தெரியும். அந்த பங்களாவினுடைய வளாகத்துக்குள் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான 34 ஏக்கர் தரிசு நிலமும் வளைத்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த 34 ஏக்கரும் மீட்கப்பட வேண்டும் என்பது உட்பட பரிந்துரைகளை ஆணையம் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அறிக்கையாக கொடுத்தது. அது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அந்த ஆணைய அறிக்கை என்பது வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரையை எதிர்த்து சசிகலா சித்ரா தரப்பு மீண்டும் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இப்படி எல்லா வழக்குகளும் 2014ஆம் ஆண்டோடு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்றைய தேதியில் நீதிபதி சிவசுப்ரம் கமிஷனுடைய பரிந்துரையை அமுலாக்குவதை தவிர தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வேற எந்த வழியும் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ இடங்களை ஆக்கிரமிப்பு அகற்றல் என்கிற பெயரில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை நீதிமன்ற உத்தரவு என்கிற பெயரில் தமிழ்நாடு அரசாங்கம் அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் முன்னாள் முதலமைச்சர் என்கிற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அரசுக்கு சொந்தமான 34 ஏக்கரை அவர் வளைத்துக் கொண்டிருக்கிறார் என்று ஆணையம் அரசுக்கு ஆதாரபூர்வமாக கொடுத்ததற்கு பிறகும் கடந்த 10 ஆண்டு காலமாக அந்த நிலத்தை மீட்பதற்கான எந்த முயற்சியையும் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிகுந்த வருத்தத்துக்குரியது. நான் இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சரை வற்புறுத்த விரும்புவது, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடைய சிறுதாவூர் பங்களா வளாகத்துக்குள் உட்பட்ட 34 ஏக்கர் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தை உடனடியாக மீட்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். சிறுதாவூர் மக்களுக்கு அண்ணா அவர்களால் வழங்கப்பட்ட இந்த நிலம் மீண்டும் அந்த மக்களுக்கு ஒப்படை செய்வதன் மூலமாகத்தான் அண்ணாவினுடைய கனவு, அண்ணா சொன்னது போல ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பது உண்மை என்று சொன்னால் அந்த மக்களுக்கு மீண்டும் இந்த நிலத்தை வழங்குவது என்பதுதான் அந்த மக்களுடைய முகத்திலே சிரிப்பை வரவழைப்பதற்கான ஒரே நியாயமான நடவடிக்கையாக இருக்கும். இன்றைக்கு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் வட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று உடனடியாக இந்த 53 ஏக்கர் சம்பந்தமான சர்வே ரீசர்வே செய்வது, உடனடியாக பவுண்டரி போடுவது, உடனடியாக இது இந்த 53 ஏக்கருக்கு இருக்கக்கூடிய பட்டா, அடங்கல், சிட்டா இது என்னென்ன இருக்கிறதோ வருவாய்த்துறை ஆவணங்களில் செய்ய வேண்டிய மாற்றங்களை செய்வது, இந்த மக்களுக்கு இந்த நிலத்தை கொடுப்பதற்கான தொடர் நடவடிக்கை எடுப்பது, அதுவரை இந்த நிலம் அரசுக்கு சொந்தமானது என்கிற முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பெயரில் இங்கே ஒரு போர்டை வைக்க வேண்டும், விளம்பர பலகையை வைக்க வேண்டும் என்பது உட்பட நாங்கள் வற்புறுத்தி இருக்கிறோம். இவை அனைத்தையும் வருவாய்த்துறை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் இன்றைய போராட்டத்தினுடைய நடவடிக்கையாக ஒரு உடன்படிக்கை இப்படி ஏற்பட்டதற்கு பிறகு இந்த போராட்டம் முடிவுக்கு வரும். தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்னுடைய வேண்டுகோள், இது ஏற்கனவே நீண்ட காலத்துக்கு முன்பாகவே தீர்வு கண்டிருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. தேவையற்ற காலதாமதம் என்பது நடந்திருக்கிறது. முழுக்க முழுக்க அதிகாரிகளுடைய அலட்சியம் என்பதை தவிர இதில் வேற எதுவுமே கிடையாது. ஆகவே இதிலே ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு விசேஷ கவனம் செலுத்தி சிறுதாவூர் பிரச்சனைக்கு அண்ணா காலத்தில் கொடுக்கப்பட்டது, கலைஞர் காலத்தில் ஆணையம் அமைக்கப்பட்டது, ஸ்டாலின் காலத்தில் நிலம் மீண்டும் அந்த மக்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது என்கிற நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர் விரைந்து செயல்பட வேண்டும் என்று மெத்த பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். தோழர் வெள்ளியான், தோழர் லோகம்மாள், நாகூரன் அந்த பயனாளிகள்லாம் இன்னமும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கே இங்கே நிலம் எதுன்னு தெரியும். இருந்தாலும் ஆணையம் வந்து அரசு கையகப்படுத்தி மீண்டும் அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதனால் இத்தகைய ஒரு கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வட்டாட்சியரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இல்லை என்று சொன்னால் நாங்களே எங்களுடைய நிலத்தில் வந்து உழவடை செய்து பயிர் நடவு செய்கிற வேலையை தொடங்குவோம்.